ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம மாயாவும் கதிரும் தனாவை காப்பாற்றி ஓடி வந்துட்டு இருக்காங்க. அப்போது நம்ம தனா வாயிலிருந்து ஒரு ஒன்று வருது. அதை பார்த்து நம்ம கதிரும் மாயாவும் செம அதிர்ச்சி ஆகிறாங்க. உடனே காலை பார்க்குறாங்க மாயா. பார்த்தா அந்த நெளிஞ்ச பொருள் பண்ணி வச்ச அந்த மார்க் இருக்கு. இதை பார்த்த மாயா வந்து இங்கே பாரு, நம்ம தனா காய் காலையில் வந்து இப்படி கடிச்சிருக்கு, உடனே ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகலாம் அப்படின்னு மாயா வந்து சொன்னதும், இங்கே பாரு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகிறதுக்கு லேட் ஆகிடும், பக்கத்தில் தான் ஒரு நாட்டு வைத்தியக்காரி அம்மா இருக்காங்க, அவங்ககிட்ட கொண்டு காமிக்கலாம் அப்படின்னுட்டு கதிரும் மாயாவும் நேராக அந்த அம்மாவோட வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துடுறாங்க. உடனே அந்த அம்மாவும் நல்லபடியாக மருந்து செஞ்சு நம்ம தனா வந்து குணப்படுத்திடுறாங்க. உடனே இப்போ வரைக்கும் அவ தூங்கிட்டு தான் இருப்பாமா, நாளைக்கு காலையில எழுந்திரிச்சதும் கூட்டிட்டு போங்க அப்படின்னதும் உடனே மாயாவும் கதிரும் சரின்னு சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் கதிர் வந்து செம கோமா, நீ தனாவை பார்த்துக்கோ, நான் அந்த கார்த்திக்கை ஒரு வழி பண்ணிட்டு வரேன் அப்படின்னுட்டு கிளம்புறாங்க. உடனே மாயா போய் தடுத்து நிறுத்துறாங்க. கதிர் என்ன பண்ணிட்டு இருக்கேன், இங்க பாரு, நாம இன்னும் கொஞ்ச நேரத்தால போக இல்லைன்னா தன வாழ்க்கையை முடிச்சிருப்பான் அந்த கார்த்தி, அது உனக்கு தெரியுமா மாயா அப்படின்னதும், இங்க பாரு கதிர் அவசரப்படாத, அவன் தான் முட்டாள்தனமா பண்ணிட்டு இருக்கான்னு, நீயும் முட்டாள்தனமா பண்ணாத, இங்க பாரு எதுவுமே நடக்காது, ஆனா கூடிய சீக்கிரமே நம்ம அவன் கதையை வந்து முடிக்கணும், அதுக்கு இப்படி எல்லாம் பண்ணக்கூடாது, ஏன்னா தனா வீடியோ வந்து இப்போ கார்த்திக் கையில இருக்கு, அதனால ஃபர்ஸ்ட் வந்து அந்த வீடியோவை டிலீட் பண்ணிட்டு அவனை சட்டப்படி போலீஸ்ல புடிச்சு கொடுக்கணும், இப்படி அவசரப்பட்டு நீ உள்ள போயிடாத, உன் வாழ்க்கையை இழந்துடாத அப்படின்னதும் கதிர் வந்து அமைதி ஆயிடுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம ஜானகி ரொம்ப பதட்டமா அங்கேயும் இங்கேயும் நடந்துட்டு இருக்காங்க. அப்ப நம்ம சிவா வந்ததும் எங்க தம்பி போயிட்டு வரீங்க அப்படின்னு கேக்குறாங்க. தோட்டத்துக்கு தான் அண்ணி அப்படின்னதும் சரி தம்பி அப்படின்னு போதும், அண்ணி மாயா தானா எங்க அண்ணி, அவளை கொஞ்சம் கூப்பிடுறீங்களா அப்படின்னதும் எதுக்கு தம்பி அப்படின்னு ஜானகி கேக்குறாங்க. இல்ல அண்ணி, தோட்டத்திலிருந்து வரும்போது ஒரு பொண்ணு அப்படியே அச்சியஸ்லா தன மாதிரி இருந்தா, அதான் கொஞ்சம் உறுதிப்படுத்திக்கலாமேன்னு கேக்குறா அப்படின்னதும், ஐயோ தம்பி அவ எதுக்கு இந்த நடுராத்திரியில எல்லாம் போக போறா, இப்போதான் நான் போய் அவளுக்கு பால் கொடுத்துட்டு வந்தேன், நீங்க பயப்படுற மாதிரி ஒன்னும் இல்லை அப்படின்னதும் அப்படின்னா சரி நீ அப்படின்னுட்டு சிவா அங்கிருந்து போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ஜானகி ரொம்ப பதட்டமா இருக்காங்க. அப்போ நம்ம கார்த்திக்கும் மாயாவும் சேர்ந்து நம்ம தனா வந்து தூக்கிட்டு வராங்க. தனாவை அப்படி ஒரு நிலைமையில பார்த்து ஜானகி ஐயோ மாயா என்ன ஆச்சுமா அப்படின்னதும் வாங்க வாங்க பெரியம்மா உள்ள போய் சொல்றான் அப்படின்னு நடந்த அத்தனை விஷயத்தையும் சொன்னதும் ஜானகி செம அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன இந்த பொண்ணு அடுத்தடுத்து அந்த தப்பை அடுத்தடுத்து பண்ணிட்டே இருக்காளே, கடவுளே அந்த கார்த்திக்ட இருந்து நீ தான் என் குடும்பத்தை காப்பாற்றணும் அப்படின்னதும் கவலைப்படாதீங்க அத்தை, நான் இருக்கும் வரைக்கும் தானாவை தேட முடியாது, நீங்க தானா கூட படுங்க, நான் வெளியில போய் படுத்துக்கிறேன் அப்படின்னுட்டு கதிர்பாட்டுக்கு வெளியில போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம ஜானகி தூங்குறாங்க. அன்னைக்கு காலையில காமிக்கிறாங்க. தனா வந்து கண்முழிச்சு பாக்குறாங்க. என்ன இது, காலையில வரைக்கும் நாம நைட் வரைக்கும் கார்த்திக் சார் கூட தானே இருந்தோம், எப்படி இங்க வந்தோம் அப்படின்னுட்டு அம்மா என்னம்மா ஆச்சு, நான் எப்படி இங்க வந்தேன் அப்படின்னும் போது தனா உனக்கு ஒன்றும் இல்லை இல்லைம்மா, உன்னை நைட்டு இப்படி அந்த நெளிஞ்ச பொருள் பண்ணிடுச்சு அப்படின்னதும் தனா அதிர்ச்சி ஆறாங்க. என்னம்மா சொல்ற, ஆமா எதுக்குடி அந்த கார்த்திகை நீ பார்க்க போன அப்படின்னு ஜானகி வந்து ரொம்ப வருத்தப்பட்டு பேசுறாங்க. ஐயோ அம்மா, நீ நினைக்கிற மாதிரி நான் ஒன்றும் அவர் மேல இருக்கிற ஆசையில போக இல்லைம்மா, இனி உங்களுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லிட்டு வரதான் போனேன், நீ நினைக்கிற மாதிரி நான் இந்த ஒரு தப்பான எண்ணத்துலயே போக இல்லை அப்படின்னு தனா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. என்ன சொல்ற? ஆமாம்மா, நம்ம குடும்பமானத்தை காப்பாற்ற தான் போனேன், கார்த்திக் வந்து தப்பான முடிவு எடுப்பேன்னு சொன்னாருமா, அவருக்கு மட்டும் ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னா நம்ம குடும்பத்தை தானே ஒரு தப்பா பேசும், அதனாலதான் ஒரு முடிவு கட்டலான்னு போறான். அன்னைக்கு கூட ஊருக்கு வந்திருந்தப்போ இதை தான் சொன்னான் அப்படின்னதும் சரி தானே அப்படின்னு சொல்றாங்க. சரி இனிமேல் நான் இனிமேல் நீயும் இந்த குடும்பத்துல மானத்தை பாக்குறல்ல, மாயா மாதிரி குடும்பத்து மானத்தை காப்பாத்த நினைக்கிறல்ல அப்படின்னதும் ஏமா அந்த மாயாவும் நானும் உனக்கு ஒன்னா, இன்னைக்கு என் வாழ்க்கை எப்படி ஆயிருக்குன்னா அந்த மாயா தான் காரணமா, எக்காரணத்தை கொண்டு நான் அவளை மன்னிக்கவே மாட்டேன் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் மறைச்சுட்டு மாயா கேட்டுட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படின்லாம் சொல்லாத, இங்க பாரு நானும் மாயாவும் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு தான் இப்படி எல்லாம் பண்ணோம், அதை நீ கூடிய சீக்கிரமே புரிச்சுப்படி அப்படின்னதும் தயவு பண்ணி அவளை பத்தி பேசாதம்மா, கடுப்பா இருக்கு அப்படிங்கிறாங்க. இங்க பாரு, இன் எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடு, இனி அந்த கார்த்திக்கை நான் பார்க்க போக மாட்டேன்னு, அதே மாதிரி என்கிட்ட சொல்லாம வெளியில போக மாட்டேன்னு சத்தியம் பண்ணு அப்படின்னதும் அப்போ மாயா மட்டும் இதை சொல்லிக்க நம்பியிருப்ப, நீ என்கிட்ட சத்தியம் கேட்கல, சரிம்மா நான் வெளியில போகல, இது சத்தியம் அப்படின்னு சொன்னதும் சரிடி எனக்காக இன்னொரு காரியம் பண்ணணும், நீ கதிரை புரிஞ்சுக்கணும் தானா அப்படின்னதும் ப்ளீஸ்மா அவனை பத்தி பேசாத, எனக்கு கோமா வருது அப்படின்னுட்டு தனா வந்து தூங்கினதும் ஜானகி ரொம்ப ஃபீல் பண்றாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு மாயாவுக்கு கிஷோர் வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. உடனே நல்லா சந்தோஷமா பேசிட்டு இருக்கும்போது ஜானகி வந்ததும் ஜானகிக்கிட்டேயும் ஃபோனை கொடுத்தது. உடனே கிஷோர் என் பொண்ணை நல்லபடியா பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நேரம் வந்து இப்படி ஃபிஃப்டி லேக்ஸ் வந்து கடன் இருக்கு, ஒரு முக்கியமான விஷயத்துக்கு கட்டணும், அதுக்கு தான் ட்ரை பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி ஃபோனை வச்சிடுறாங்க. அப்போ ஜானகி என்னாச்சுமா அப்படின்னும் போது இப்படி ஐம்பது லட்சம் ரூபாய் என் அப்பாவுக்கு அவசரமா தேவைப்படுது பெரியம்மா அப்படின்னதும் ஐயோ இங்கே பாருமா பெரியப்பா மட்டும் உன் கூட நல்லதா இருந்துக்கு, கண்டிப்பா நீ கேட்காமலே உனக்கு பணத்தை கொடுத்துருப்பாரு அப்படின்னதும் பரவாயில்ல அப்பா மேனேஜ் பண்ணிப்பாரு அப்படின்னு மாயா வந்து பேசிட்டு இருக்காங்க. இந்த காசு விஷயத்த மறந்துடுன்னு பத்மா வந்து கேட்டுட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க.
இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ஊர் தலைவர்கள் கொஞ்சம் பேர் ஜானகி வீட்டுக்கு வராங்க. என்ன விஷயமா வந்திருக்கீங்க அப்படின்னு ஜானகி கேட்டதும், எல்லாம் உங்களை தாமா பார்த்துட்டு போகலான்னு வந்திருக்கோம், நீங்க தானே பரிவட்ட சோட்டுனீங்க, அதனால நாளைக்கு நம்ம அம்மனோட நகை உங்க வீட்டில் தானே இருக்கு, அந்த நகையை எடுத்துட்டு வந்து நீங்க தான் அம்மனுக்கு சாத்தணும் அப்படின்னதும் ஜானகி அதிர்ச்சி ஆறாங்க. ரகுராம் ஒட்டுமொத்த குடும்பமும் அதிர்ச்சி ஆறாங்க. வழக்கம் போல அவர் தானே செய்வாரு அப்படின்னு ஜானகி சொல்றாங்க. இல்லம்மா, பரிவட்டத்தை நீங்க தான் சொல்லிருக்கீங்க அப்படின்னா உங்க கையால தான் நீங்க அம்மனுக்கு நகையை சாத்தணும் அப்படின்னதும் சரி அப்படின்னு சொல்றாங்க. அம்மா உங்க கூட ஐயாவும் வந்தா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு ஊர் தலைவர்கள் சொன்னதும் உடனே நம்ம ஜானகி கண்டிப்பா ஐயா வருவார், நீங்க போங்க அப்படின்னு சொல்றாங்க. உடனே அவங்களும் சந்தோஷப்பட்டு போறாங்க. அண்ணி, அண்ணனை கேட்காம எல்லா முடிவையும் இப்போ நீங்களே எடுக்க ஆரம்பிச்சிட்டீங்களா, ஆமா அண்ணன் வாரன்னு சொன்னாரா அப்படின்னு பத்மா வந்து கேக்குறாங்க. அண்ணன் வரமாட்டேன்னு சொல்லவே இல்லையே அப்படின்னு ஜானகி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இது கொஞ்சம் கூட சரியில்லை, இங்க பாருங்க அண்ணனுக்கு அப்புறம் அடுத்தது சிவா தான். சிவா என்னன்னா மங்குனி மண்டைனா இருந்துட்டு இருக்கான். இங்க பாரு பார்வதி, நீ அவனை இப்படியே வச்சுக்கோ அப்படின்னு டென்ஷன் ஆயிட்டு பத்மா அங்க இருந்து போயிடுறாங்க. இந்த பக்கம் ஜானகி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. நேரா வாசல்ல நின்று ரகுராம் கிட்டே பேசுறாங்க. எங்க இது எல்லாமே நம்ம குடும்ப கௌரவத்துக்காகவும் ஊர் கௌரவத்துக்காகவும் தாங்க பண்ண, நீங்க தாங்க நல்லபடியா வந்து எல்லாத்தையும் நடத்தி கொடுக்கணும், இந்த ஊருக்காக நீங்க கண்டிப்பா வரணும் அப்படின்னதும் ரகுராம் கோவமா வந்து கதவை சாத்திடுறாங்க. இந்த பக்கம் ஜானகி ரொம்ப வருத்தப்பட்டு நிக்கிற மாதிரி காமிச்சு இந்த ஒரு